வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இருக்காருல்ல, ஒரு ஹாப்பியான அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, தமிழ்நாட்டில் சென்னைக்கு பக்கத்தில் ஒரகடத்தில் பார்த்தீங்கன்னா HP கணினி தயாரிப்பு ஆலை வந்து அமைக்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. HP கணினி தயாரிப்பு ஆலை டோட்டலாக 3380 கோடி ரூபாய் எஸ்டிமேஷனில் அந்த ஆலை வந்து தயாரிக்கப்பட இருக்கு, உருவாக இருக்கு. இதன் மூலமாக எடுத்தோடனே 1500 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும், 1500 பேருக்கு அந்த நிறுவனத்தில் வேலை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காரு. முக்கியமாக பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய மேக் இன் இந்தியா திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திட்டத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி, இந்தியாவிலேயே தயாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் ஒரு கேம்பெயினை வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. ஹியூஜ் சக்சஸ் இந்த கேம்பெயின், அந்த திட்டம் மிகப்பெரிய ஒரு சக்சஸ். அந்த திட்டத்துக்கு கீழே தான் பல வெளிநாட்டு கம்பெனிஸ் எல்லாம் இந்தியாவில் வந்து தயாரிச்சுட்டு இருக்காங்க, அவங்க அவங்களுடைய ப்ராடக்டை இந்தியாவில் தயாரிச்சுட்டு இருக்காங்க. டெஸ்லா ஏன் வந்து இன்னும் இந்தியாவுக்கு வரல அப்படின்னா இந்த இஷ்யூ தான். டெஸ்லா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீனாவில் வந்து தயாரித்து நாங்கள் இங்கே வந்து மார்க்கெட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியா என்ன சொல்லுது அப்படின்னா, எதுக்கு சீனாவில் தயாரித்து இங்கே வந்து நீங்கள் பண்ணணும், இங்கே வந்து தயாரிங்க, அதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியும் நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா எலான் மஸ்க் கிட்ட வந்து பேசுகிறாங்க. தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தை போய்க்கு இருக்கு. ஓகே, இப்போ 3380 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய HP கணினி தயாரிப்பு ஆலை நம்ம தமிழ்நாட்டுக்கு வருது. மத்திய அமைச்சர் இந்த குட் நியூஸை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த அறிவிப்புக்கு பிறகு பெரிய ஒரு டிபேட்டு என்னன்னா, திமுகவினர் திராவிட மாடலுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போட ஆரம்பிச்சாங்க. உடனே பாஜக என்ன சொன்னாங்கன்னா, எல்லாத்துலேயும் ஸ்டிக்கரா இதுலேயும் ஸ்டிக்கரா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனம் பண்ண திமுக பாஜக இடையே டிபேட்டு நடக்குது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பேரா ஒலிம்பிக் கேம்ஸ்ல இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே இல்லாத வகையில் இந்த ஒலிம்பிக்கில் 29 மெடல்ஸை நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம். 29 பதக்கங்களை நம்ம வாங்கியிருக்கோம். அந்த 29 பிளேயர்ஸுக்கு பெரிய ஒரு வாழ்த்துக்களை நாட்டு மக்கள் வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா, நான் நேற்றே சொல்லியிருந்தேன், தமிழக மீடியாக்கள் முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய ஒரு வரலாறு, அதுக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். ஆனால் நேஷனல் மீடியா நல்லா அவங்களுடைய முயற்சிக்கு நல்லா மதிப்பளித்து அவங்கள வந்து கொண்டாடிக்கு இருக்காங்க நேஷனல் மீடியாஸ் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு நேற்று INDIA TODAY பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்குன்னு தனியாக ஒரு ப்ரோக்ராமை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சிவ் அரூர் அவர்கள் அதை தொகுத்து வழங்கியிருக்காரு. இந்த பாரிஸ் பேரா ஒலிம்பிக் கேம்ஸில் பதக்கங்கள் வாங்கின 29 ஹீரோக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, 29 பொக்கிஷங்கள். அந்த 29 பேரை வந்து அவங்க யாரு, என்ன கேம்ஸில் என்ன மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க, அவங்க எவ்வளோ வாழ்க்கையில் எவ்வளோ ஸ்ட்ரகிளை வந்து ஃபேஸ் பண்ணி இந்த லெவலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ப்ரோக்ராமை வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அவ்னி லெக்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க ஷூட்டிங்கில் போன பேரா ஒலிம்பிக் கேம்ஸ்லையும் கோல்டு மெடல் ஜெயிச்சாங்க, இந்த பேரா ஒலிம்பிக் கேம்ஸ்லையும் கோல்டு மெடல் ஜெயிச்சாங்க. ஓகே, அவங்க 2011 ஒரு கார் ஆக்சிடென்ட்ல வந்து அவங்க மாட்டிக்கிறாங்க. அதில் ஸ்பைனல் கார்டு இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பைனல் கார்டில் வந்து அடிபட்டு ஸோ அதிலிருந்து மீண்டு பேரா ஒலிம்பிக் கேம்ஸில் வந்து ப்ராக்டிஸ் எல்லாம் எடுத்து பேரா ஒலிம்பிக் கேம்ஸில் தொடர்ந்து back to back gold medal ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிளேயரை பற்றி இண்டிவிஜுவலாக அவங்க வந்து எவ்வளோ கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய ப்ரோக்ராமை வந்து நேற்று டெலிகாஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்கங்க. நம்மளுடைய மாரியப்பன் தங்கவேல் அவர்கள் அவருடைய 5வது வயதில் ஒரு விபத்தில் வந்து அவருடைய கால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு பிளேயருக்கும் ஒரு வரலாறு இருக்குது. மணிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் சில்வர் மெடல் வந்து ஜெயிச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசில் அவருடைய ஷோல்டருடைய நர்வ் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டருடைய பிழை காரணமாக அவருடைய ஒரு ஹேண்ட் வந்து செயலிழந்து போச்சு. ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு எவ்வளோ பெரிய பிரச்சனை, அது எல்லாத்தையும் அவங்க ஃபேஸ் பண்ணி நம்ம சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸு கடுமையாக ப்ராக்டிஸ் எடுத்து இப்போ வந்து பதக்கங்களை நம்ம நாட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வேற லெவல். நேஷனல் மீடியாக்களுக்கு பாராட்டுகள், தமிழக மீடியாக்கள் வேஸ்ட்டு. ஓகே, இது டாபிக் 2. டாபிக் 3 பற்றி பார்க்க போகிறோம். டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திமுக மினிஸ்டர் துரைமுருகன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட் பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெண்களுக்கு சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றத்தில் 50 விழுக்காடு இடஒதுக்கீடை வந்து பெண்களுக்கு தரணும், அதை வந்து கொண்டு வரணும் சீக்கிரம், மத்திய அரசு அதற்கு ஒத்துழைப்பு தரணும், 50% ரிசர்வேஷன் பெண்களுக்கு சட்டமன்றம் நாடாளுமன்றத்தில் அதுக்கு மத்திய அரசாங்கம் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்காரு. பெண்கள் ஆளுமையில் சிறந்தவர்கள் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் முன் வச்சிருக்காரு. இது டிபேட்டாக மாறி இருக்கு. என்னன்னா, திமுக காங்கிரஸ் எத்தனை வருடங்கள் மத்தியில் வந்து ஆட்சியில் வந்து இருந்திருக்கீங்க. நீங்க ஆட்சியில் இருக்கும்போது சட்டமன்றம் நாடாளுமன்றத்தில் பெண்களுக்கு ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கொண்டு வந்தீங்களா? கொண்டு வரல. மோடி கவர்மெண்ட்டுக்கு கீழே தான் சட்டமன்றம் நாடாளுமன்றத்தில் 33 விழுக்காடு இடஒதுக்கீடு பெண்களுக்கு அந்த மசோதா பாஸ் ஆயிருக்கு. 2029 பாராளுமன்ற தேர்தலில் அந்த இடஒதுக்கீடு அமலுக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் எதுவுமே பண்ணல ஆட்சியில் இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இதையும் நம்ம வந்து பார்க்குறோம். இன்னும் பெரிய டிபேட் என்ன அப்படின்னா, சரி ஃபர்ஸ்ட் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக 234 வேட்பாளர்களில் 117 வேட்பாளர்களை பெண்களுக்கு வந்து நிப்பாட்டுங்க, பெண்களுக்கு வந்து அந்த வாய்ப்பை கொடுங்க, 117 பெண்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும், அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ணி ரோல் மாடலாக நீங்கள் வந்து பண்ணுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக திமுகவை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. திமுகவுடைய அமைச்சரவையிலே பார்த்தீங்க அப்படின்னா 34 அமைச்சர்களில் 2 அமைச்சர்கள் மட்டும்தான் பெண்கள், இது எல்லாமே ஆண்கள் தான். அட்லீஸ்ட் அமைச்சரவையில் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்கலாம்ல, அதுவும் கொடுக்கல. ஸோ திமுக இந்த விவகாரத்தில் எந்த முயற்சியும் பண்ணலை. பாஜக சரியாக 33 விழுக்காடு இடஒதுக்கீடை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பாலிடிக்ஸ்க்காக துரைமுருகன் அவர்கள் இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாரு அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாபிக் 3. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.